இன்று காலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ஆத்துக்குறிச்சி. ஆத்துக்குறிச்சிக்கு ஏற்கனவே இதுக்கு நேர மேற்குள்ள ஒரு தோட்டத்தில் தான் ஆய்வு பணி செஞ்சு போர்வெல் போட்டிருக்கு. இது அதுக்கு நேர கிழக்கு உள்ள ஒரு தோட்டம். இங்கே ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு 3 ஸ்கேன் பண்ணேன். 2 இடம் அடையாளம் வச்சேன். ஒன்று வந்து அந்த தக்காளி செடிக்குள்ளே வருது, அது இப்போதைக்கு போட முடியாது. இதில் ஒரு ஆழமாக ஒரு ஊற்று இருக்குது. அதனுடைய தொடர்ச்சி இங்கே கண்டினியூ ஆகுதான்னு வெரிஃபை பண்ணுறதுக்காக இன்றைக்கி ஒரு 2 ஸ்கேன் மட்டும் எடுக்கணும்.
இது நம்ம ஏக்கர் கணக்கா இல்லை பாயிண்ட் கணக்கா பார்க்குறது?
கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ஆ சரி.
இது இந்த இடத்துல இது 4வது ஸ்கேனு. ஆல்ரெடி 3 ஸ்கேன் பண்ணியிருக்கு. இது 4வது ஸ்கேன். அவங்க போர்வெல் அந்த இடத்துல இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மேற்க ஒரு சரம் வருது, அதே மாதிரி கிழக்க ஒரு சரம் வருது. அது இப்போதைக்கு போர்வெல் போட முடியாது. இங்கே 2வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அது வந்து இந்த கிழக்கு வரும்போது ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கா, அதை விட பெட்டராக இருக்கான்னு தெளிவுபடுத்துறதுக்காக இந்த வடகிழக்கு மூலை இணைச்சி இப்போ ஒரு ஸ்கேன் நடத்துது. அதுக்கடுத்து மத்தியில் ஒரு ஸ்கேன் பார்க்கணும். அந்த ரிசல்ட்டு தெரிஞ்ச பிறகு தான் வேறு ஃபர்தராக முடிவு எடுக்கணும். இங்கே இந்த பக்கத்தில் இதுக்கு ஜஸ்ட்டு 2 நாள் தான் ஆகுது. இதுக்கு நேராக மேற்க பார்த்து கொடுத்த இடத்துல போர்வெல் போட்டு, இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி உதயத்தூரில் போர்வெல் போட்டு அது நல்ல சக்ஸஸ் ஆகிட்டு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் உள்ளது உள்ளபடி உணர்ந்து தண்ணி உள்ள இடத்துல மட்டும் போர்வெல் போட பரிந்துரை செய்வது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். இந்த டெக்னாலஜியில் வந்து ஆழம் மட்டும் கொஞ்சம் தப்பாக வரும், கரெக்டாக இருக்காது. ஒரு இடத்துல தண்ணி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நேரம் தண்ணி இருக்கும். மற்ற ஆழம் வந்து 200 அடியில் வரும் அப்படின்னா அது 100 அடியில் கூட வரலாம், கொஞ்சம் 250 அடிக்குள்ளே கூட வரும். அளவு மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படும். மற்றபடி தண்ணி உள்ள இடத்த கரெக்டாக காட்டும். இது இந்த இடத்துல 5வது ஸ்கேன். இன்றைக்கி இது 2வது ஸ்கேன். 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் முடிவில் இதுக்கு நேராக ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் காட்டுது. அந்த 80 மீட்டருக்குள்ள உள்ள பிரேக் வந்து 60 அடிக்கு கீழே தண்ணி வரலாம், இல்லை 260 அடிக்குள்ளே வரணும். அதிகப்படி 300 அடி ஆழம்தான். அந்த சரமும் அந்த இப்போ 4வது ஸ்கேன் பண்ண அந்த பாயிண்ட்டும் நாங்கள் ஏற்கனவே அங்கே 3வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ அந்த ரெண்டுக்கு இடையில இப்போ ஒரு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஏதாவது பாயிண்ட் அமைஞ்சால் ரொம்ப சூப்பர்.
அவங்க போர் ட்ரை போர் இங்கே தான் இருக்குது. ட்ரை போர் பக்கத்துலலாம் 60-70 அடிக்கு கீழே எதுவுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வருது. அதான் ட்ரை போரு. இன்று இது ஆறாவது ஸ்கேனு. இன்று இன்னைக்கு மூணாவது ஸ்கேனு. மொத்தத்தில் இது ஆறாவது ஸ்கேனு. இது 37 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். இந்த லைனில் தான் அவங்க போர்வெல் இருக்குது. இது அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம், ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதே லைன் வந்து மூணாவது ஸ்கேனு, இன்றைக்கி பார்த்த நாலாவது ஸ்கேனு, அந்த கனெக்ஷனில் ஒரு இடம் அடையாளம் வருது. ஆனால் சுமாராக இருக்குது. எக்ஸ்ட்ராவாக அந்த வடக்கு பகுதியில் மேலே ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுக்குள்ளே ஒரு தண்ணி, கீழே வந்து ஒரு பிளவு காணப்படுது ஒரு 230 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. ஸோ இந்த ஆறாவது ஸ்கேனோட இந்த ஆய்வு பணியை முடிச்சுக்கிட்டோம். இதில் ஒரு பாயிண்ட் இது அடையாளம் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்ததில் ரெண்டு பாயிண்ட்டு திருப்தியாக அமைஞ்சிருக்கு. அங்கே நாங்கள் ஏற்கனவே பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு டீப்பராக அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து இங்கே அஞ்சாவது ஸ்கேனில் கண்டினியூ ஆகுது, ஆனால் ஃபேட் அவுட் ஆயிடுது. மிக குறைவான குவான்டிட்டி அளவு தான் இருக்குது நிலத்தடி நீர் வளம். அதுக்கு அங்கிட்டு கிழக்க வந்து அது எக்ஸ்டெண்ட் ஆகலை, கண்டினியூ அது தொடர்ச்சியாக அது போகலை. ஸோ ஒரு பிளவு காணப்படுது. அது வந்து அதிகப்படி ஒரு 100 மீட்ரு நீளத்துக்கு கிடக்கு. இந்த ஏரியாவில் ஏன் டீப்பராக அளவுக்கு அதிகமாக தண்ணி வர மாட்டேக்கு அப்படிங்கிறதுக்கு இங்கே எடுத்த 6 ஸ்கேனுமே பதில் சொல்லுது. ஸோ இவங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வருது. ரெண்டாவது ஸ்கேனு, இந்த இப்போ லாஸ்ட்டாக பார்த்த ஆறாவது ஸ்கேனு, இன்றைக்கி ஆரம்பித்த முதல் ஸ்கேன், அதாவது மூணாவது ஸ்கேன். இந்த 3 பாயிண்டில் எது பெஸ்ட்டோ அதை அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அவர் போர்வெல் போடுவார். வெற்றி கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
இன்று முதலில் பார்த்த நாலாவது ஸ்கேன் இந்த பாயிண்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. இந்த அஞ்சாவது ஸ்கேனு ரெக்கமெண்ட் பண்ணலை. இந்த ஆறாவது ஸ்கேன் தான் முதலில் போர்வெல் போட ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஆறாவது ஸ்கேனும் நாலாவது ஸ்கேனையும் அவர் போர்வெல் போடுவார். அதிகப்படியாகலாம் 360 அடி தான். 70 அடியிலேருந்து நீர் வளம் எதிர்பார்க்கலாம்.